வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. இன்று திருவள்ளுவர் ஆண்டு 2056 தை மாதம் 2ஆம் நாள். இன்று திருவள்ளுவருடைய பிறந்தநாள். திருவள்ளுவர் பிறந்து 2056 ஆண்டுகள் ஆகிவிட்டது அப்படிங்கிறது தான் இன்றைய நாளினுடைய சிறப்பு. ஆக நாள்தோறும் திருக்குறள் விளக்கம் நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனல் வழியாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த தெய்வ புலவருக்கு இன்று பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் நம்முடைய அறிஞர் அண்ணா படிப்பகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
வணக்கம் ஆசிரியர் உடன்பிறப்புகளே. இன்று திருவள்ளுவருடைய 2056வது பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய அறிஞர் அண்ணா படிப்பகத்தில் வள்ளுவருடைய நிழற்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகின்ற ஒரு நிகழ்வு. வாழ்க வள்ளுவம், வாழ்க வள்ளுவருடைய புகழ். அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்படுகிறது. வாங்க சாமி எடுத்துங்க. மரியாதை செலுத்துறாரு நண்பர் செந்தில் அவர்கள். வாங்க எடுத்துக்கங்க. அருமை. சொல்லுங்க. வாங்க வாங்க வாங்க.
வள்ளுவர் தின வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
ஆகையால் அனைவருக்கும் திருவள்ளுவர் நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்வோம். திருவள்ளுவர் என்பவர் நம்முடைய திராவிட நாகரிகத்தினுடைய அடையாளம். அதற்காக தான் சென்னையில் வள்ளுவர் கோட்டம் அமைக்கப்பட்டது. கன்னியாகுமரியில் இந்தியாவினுடைய தெற்கு முனையில் முக்கடல்கள் சங்கமிக்கும் இடத்துல ஒரு 133 அடி உயர சிலையை பிரம்மாண்டமாக உருவாக்கினார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஐயன் திருவள்ளுவருடைய புகழ் வாழ்க என்று வாழ்த்துவோம். அவர் புகழை பரப்பிக்கொண்டே இருப்போம் தொடர்ந்து. அதனால் எனக்கும் நன்மை, நாட்டு மக்களுக்கும் நன்மைகள் உண்டாகும். அதோடு இன்றைய நாளில் என்ன சிறப்பு? இன்று மாட்டுப் Pongal. உழவர்களுக்கு தக்க துணையாக விளங்குவது கால்நடைகள், மாடுகள். உழவர்கள் உழவு தொழிலை செய்வதற்கு உழவு தொழில் செஞ்சு விளைந்த பயிர்களை வெள்ளாமை நெல் மற்றும் தானியங்களை, பயிர்களை வீட்டிற்கு எடுத்து செல்வவும் அதை சந்தைப்படுத்தவும் பயன்படுவது மாடுகள். மாடுகள் உழவர்களுடைய உற்ற நண்பர். ஆகையினால் அந்த மாடுகளுக்கு நன்றி சொல்லும் விதமாக இன்று மாட்டுப் Pongal Tamil நாட்டில் பாரம்பரியமாக கொண்டாடப்படுகிறது. அதனால் உழவர்களுக்கும் அவர்களுடைய துணையாக இருக்கும் மாடுகளுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் நன்றியையும் நாம் தெரிவித்துக் கொள்வோம். ஐயன் திருவள்ளுவர் ஒரு அதிகாரத்தையே வச்சு உழவர்களை போற்றி சொல்கிறார். 1132வது குறளில் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃது ஆற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழவு தொழில் செய்கிற உழவர்கள் அவர்கள்தான் முக்கியமானவர்கள். அவர்கள் உணவு உற்பத்தி செஞ்சு மற்ற தொழில் செய்கின்ற உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்குமே அவர்கள் உதவி செய்கிறார்கள். ஆகையால் இந்த உலகம் என்ற தேருக்கு அச்சாணி போன்றவர்கள் உழவர்கள் அப்படின்னு உழவர்களை பெருமைப்படுத்தி சொல்றார். ஒரு தேர், அழகிய தேர், பிரம்மாண்டமான தேர். ஆனால் அந்த தேர் சரியாக இயங்க வேண்டுமானால் அதற்கு அச்சாணி முக்கியம். அந்த அச்சாணி இல்லைன்னு சொன்னால் தேர் ஓடாது. அதுபோல் இந்த உலக மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு, இயங்குவதற்கு வேளாண்மை தொழில், உழவு தொழில் மிகவும் அவசியம். உணவு தான் முக்கியம். மற்ற பணம் நிறையா இருக்குது, ஆபரணங்கள், தங்கம் நீங்கள் நிறைய வச்சுருக்கலாம், அதை வச்சு என்ன பண்ண முடியும்? அதை வச்சு சாப்பிட முடியுமா? பயன்படாது. உணவு அதை நம்ம சாப்பிட்டாதான், உண்டால்தான் நாம் இயங்க முடியும். அதற்கு மிகவும் துணையாக இருப்பது, உதவி செய்வது ஒரு பேருதவி அப்படின்னு சொல்லலாம். அந்த தொண்டு செய்கிறவங்க உழவர்கள். அதனால் இன்றைக்கி உழவர்களுக்கும் அவர்களுடைய துணையாக இருக்கின்ற கால்நடைகளுக்கும் இன்று நாம் நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்வோம். இந்த திருவள்ளுவர் நாள் மாட்டுப் Pongal தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. வாழ்க வள்ளுவம். நன்றி, வணக்கம்.